மாபெரும் சிந்தனையாளர் சாக்ரடீஸ் பொன்மொழிகள். நாம் உண்மையாக இருந்தால்தான் மற்றவர்களிடமும் உண்மையை எதிர்பார்க்க முடியும். மரணம் இடம் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றாலும் எல்லோரும் இருக்கிற இடம்தான் அது. மரணம் ஓர் அதிசயம். கனவுகள் இல்லாத உறக்கம் அது. சொத்து உணவு அளிப்பதாக இருக்க வேண்டும், பசியை கொடுப்பதாய் இருக்கக்கூடாது. சொத்து என்றால் ஒருவருக்கு உபயோகப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். சொத்துக்களால் நண்பர்கள் மட்டுமல்ல, பகைவர்களும் ஏற்பட்டு விடுகிறார்கள். பயன்படுத்த தெரியாதவன் கையில் இருக்கிற பணம் கூட ஒரு சொத்து என்று சொல்ல முடியாது. ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை அவனது வார்த்தைகளை கொண்டு முடிவு செய்யாதீர்கள், அவனது செயலை கொண்டு தீர்மானியுங்கள். ஒருவரை கட்டாயப்படுத்தி நண்பராக்கிவிட முடியாது. பிறரை அடக்கி ஆள முற்பட்டால் பகை உங்களை தேடி தானாக வந்துவிடும். உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இருக்குமானால் உங்கள் பக்கம் எவரும் தங்கள் பார்வையை செலுத்த மாட்டார்கள். உலகத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நண்பர்களோடு இருப்பதுதான். நல்ல நண்பர்களை பெற்றவன் தீமையில் இருந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறான். ஒரு தாயின் பசியை நாம் நோயற்ற காலத்தில்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒரு தாயின் பசியை நாம் நோயுற்ற காலத்தில்தான் புரிந்து கொள்ள முடியும். சிந்திப்பதும் பேசுவதும் செயல்படுவதும் தனி நபரின் அடிப்படை உரிமை. சிந்திப்பதும் பேசுவதும் செயல் புரிவதும் தனி நபரின் அடிப்படை உரிமை. ஸோ அன்பானவர்களே, my dear beautiful peoples in the world, உலக மக்களே, பிரியமானவர்களே, பேசுவது சிந்திப்பது மட்டுமா, செயலில் காட்ட வேண்டாமா? தன்னை போல் பிறரை நேசி என்கிறார்கள், விரோதியையும் நேசி என்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாம் மக்கள், நம் இன மக்கள் உலகில் மிகவும் கொடுமையான நிலையில் இருக்கிறார்கள். பசியில், பட்டினியில், வறுமையில். இவர்களை காப்பாற்றுவதற்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்? யோசித்து பாருங்கள், சிந்தியுங்கள். நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை இல்லையா வாலிபர்களே, இளைஞர்களே? மறந்து விடாதீர்கள்.